வணக்கம் நண்பர்களே, Tamil Singam சேனலிலிருந்து நான் உங்கள் கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு பார்க்குற மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்ப அற்புதமான கர்ப்ப மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகையோட பேர் என்னென்னா வேலிப்பருத்தின்னு கிராமப்புறத்தில் அழைக்கிறாங்க. இதோட மருத்துவ பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தம கன்னிகை உத்தாமணின்னு சொல்கிறாங்க. இது வந்து பால் இது பண்ணுற தன்மை கொண்டது. அதாவது இதோட இலைகளை கொழுந்த கிள்ளுனோம்னா இலைகளை கிள்ளுனோம்னா பால் வர்ற தன்மை கொண்டது. இது என்னென்ன பலன்களுக்கு, அதாவது என்னென்ன மருத்துவ பயன்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். மேலும் இந்த பதிவு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவில் இருந்து என்னென்ன பலன்கள் கிடைக்குது, இந்த மருத்துவ பயன்கள் என்னென்னு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். வாங்க இந்த பதிவுக்கு போகலாம்.
தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் வேலியோரங்களில் படர்ந்து கிடக்கும் அற்புதமான மூலிகைதான் வேலிப்பருத்தி. இதய வடிவ இலைகளை கொண்டது. இரட்டை காய்களையும் முட்டை வடிவ விதைகளுக்குள்ளும் பட்டு போன்ற பஞ்சு கொண்ட வேலிப்பருத்திக்கு உத்தாமணி, உத்தம கன்னிகை என்ற பெயர்கள் உண்டு. சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் உத்தாமணி என்றே கூறுகின்றனர். இயற்கை வளங்கள் அனைத்தையும் அளித்த மனிதன் காற்றை விட்டு கூட வைக்கவில்லை. மூச்சிரைக்கும் போக்கும் கர்ப்ப மிளகு. சுவாச கோளாறை சரி செய்வதற்காக எளிமையான தீர்வு வேலிப்பருத்தி ஆகும். இதன் இலையை எடுத்து சுத்தம் செய்து இடித்து சாறு எடுத்து தினமும் ஒரு தேக்கரண்டி குடித்து வந்தால் ஆஸ்துமா அலறி அடித்து கொண்டு ஓடிவிடும் என்று கூறுகின்றனர். இதன் இலை சாற்றை லேசாக சூடாக்கி ஆற வைத்து தினமும் ஒரு தேக்கரண்டி வீதம் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் சுவாச நோய், காச நோய்கள் வராமல் தடுக்கலாம். இதன் இலைகளை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தினமும் காலை நேரத்தில் ஒரு தேக்கரண்டி எடுத்து தேன் கலந்து உண்டு வந்தால் வாயுவால் உண்டாகும் நோய்கள், கைகால் குடைச்சல், இளைப்பு, இரும்பல், கோழைக்கட்டு நீங்கும். ஒரு குவளையில் கொஞ்சம் மிளகை இட்டு அவை மூழ்கும் அளவுக்கு வேலிப்பருத்தி இலைச்சாற்றை ஊற்றி ஊற வைத்து எடுத்து வெயிலில் ஏழு நாட்கள் காய வைத்தால் அதன் பெயர் கர்ப்ப மிளகு ஆகும். கர்ப்ப மிளகை தினமும் ஒரு மிளகு வீதம் உட்கொண்டால் மூச்சிரைப்பு நோய் முற்றிலும் குணமாகும் என்கிறது சித்த மருத்துவம். உடல் வலுப்பெற வேலிப்பருத்தி. ஊட்டச்சத்து பானங்கள் குடிக்கும் குழந்தைகள் வேண்டுமானால் நான் வளர்கிறேன் என்று கூறலாம்.
ஏழை வீட்டு பிள்ளைகள் மார்புக்கூடுகள் முன்தங்கி நோஞ்சானாக வளர்கின்றன. இன்னும் சில குழந்தைகள் என்னதான் ஊட்டச்சத்து கொடுத்தாலும் நோஞ்சானாகவே இருப்பார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகள் உடல் வலுப்பெற உதவுகிறது வேலிப்பருத்தி. இதன் இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதில் ஒரு தேக்கரண்டி சீரகப்பொடி, அருகம்புல் பொடி ஆகியவற்றை தலா ஒரு தேக்கரண்டி எடுத்து கசாயம் செய்து பனங்கற்கண்டு சேர்ந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் நோஞ்சான் தன்மை நீங்கி உடல் வலுப்பெறும். இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். இன்றைய இளைஞர்களுக்கு இருபத்தைந்து வயதிலேயே இரத்த அழுத்தம் ஏறி கிடக்கிறார்கள். பிபி என சுருக்கமாக சொல்லப்படும் பிளட் பிரஷர் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஆங்கில மருத்துவத்தில் மாத்திரைகள் நிறைய உண்டு. ஆனால் காலம் முழுவதும் விழுங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இடையில் நிறுத்தினால் மீண்டும் இரத்த அழுத்தம் எகிரிவிடும். இதற்கு வேறு வழியே இல்லையா என்று கேட்பவர்களுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கிறது வேலிப்பருத்தி. வேலிப்பருத்தி இலைகள் ஆறினை எடுத்து சுத்தம் செய்து அப்போது கறந்த ஆடு அல்லது மாட்டுப்பாலில் அரை டம்ளர் எடுத்துக்கொள்ளவும் அரை டம்ளர் எடுத்துக்கொள்ளவும். கறந்த பால் கிடைக்காத பட்சத்தில் கொதிக்க வைத்த பாலை அரை டம்ளர் எடுத்துக்கொள்ளவும். பாலில் இலையை போட்டு நன்றாக அரைத்து பிரம்ம முகூர்த்த வேளை எனப்படும் அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் அருந்த வேண்டும். இப்படி அருந்தினால் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அருந்தி வந்தால் இரத்தத்தில் கலந்துள்ள பித்த நீர் குறைந்து இரத்த அழுத்தம் குறையும். எவ்விதமான பக்க விளைவுகளும் இல்லாத இரத்த அழுத்தத்தை குறைக்கும் இந்த மருந்து உடல் அசதியை போக்கி நரம்புகளை புத்துணர்வு பெறச் செய்யும் ஆற்றல் வாய்ந்தது. வயதுக்கு வர வைக்கும் வேலிப்பருத்தி. வேலிப்பருத்தியின் இலை சாறு, சுக்கு, பெருங்காயம் ஆகியவற்றை பொடி செய்து காய்ச்சி இளம் சூட்டில் பற்று போட்டால் வாதவலி குறையும். யானைக்கால் யானைக்கால் நோய் தொடக்க நிலையிலிருந்து விரைவில் குணமாகும். காணாக்கடி, அரிப்பு, தடிப்பு, கீழ்வாதம், முடக்குவாதம், இடுப்பு வலி ஆகியவை வேலிப்பருத்தி இலைச்சாற்றை வணக்கி துணியில் கட்டி ஒத்தடம் கொடுக்க குணமாகும். குறிப்பிட்டு வயது வந்த பிறகும் பெண்கள் ருதுவாகாமல் இருந்தால், அதாவது ருதுவாகாமல்னா என்னென்னா ஏஜ் அட்டன் பண்ணாமல் இருந்தால், ஆறு வேலிப்பருத்தி இலை, மூன்று மிளகு ஆகியவற்றை மை போல அரைத்து பத்து தினங்கள் தொடர்ந்து உண்டு வந்தால் தே போதிய பலன் கிடைக்கும். வேலிப்பருத்தி இலை சாறு, தேன் இரண்டையும் கலந்து தினமும் ஒரு தேக்கரண்டி குடித்து வந்தால் பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வயிற்று வலி தீரும் என்கிறார்கள் சித்தர்கள். இத்தனை பயன்பாடு மிகுந்த வேலிப்பருத்தி இனியாவது பயன்படுத்தி நோயற்று வாழ்வோம்.
வேலிப்பருத்தி சிறந்த வலி நிவாரணியாகவும் கிருமி நாசினியாகவும் சிறுநீர் பெருக்கியாகவும் பயன்படுகிறது. வேலிப்பருத்தி இலையை பறித்து அரைத்து துணியில் கட்டி சூடாக உள்ள தோசைக்கல்லில் துணியை வைத்து எடுத்து ஒத்தடம் கொடுத்து வந்தால் இரத்தக்கட்டு, முழங்கால் வலி, வாத நோய் குறையும் என்று கூறுகின்றனர். மேலும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இந்த வேலிப்பருத்தி காயை பொறித்து வணக்கி காய் கூட்டு மாதிரி செஞ்சு, அதாவது காய் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் சித்தர் பாடல் ஒன்றை நாம் பார்ப்போம். ஆழித் தெளிந்த நோயனைத்தும் தீருமே வேலிப்பருத்தியதன் மெல்லிலையால் வேலொத்து கண்டிக்கும் வாதங்கடுஞ்சன்னி தோஷமும் போமுண்டி வாசனையாமோது என்று ஒரு சித்தர் கூறியிருக்கிறார்.
வேலிப்பருத்தியோட மருத்துவ மூலிகை குணங்கள் என்னென்னு நாம் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணோடனே மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களை விரைவில் வந்தடையும். மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ பதிவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது, சாரி இடையில ஒன்று விட்டுட்டேன், அதாவது மறக்காமல் இந்த பதிவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. ஓகே, அவ்வளோதான். மேலும் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil Singam சேனலிலிருந்து உங்கள் கிருஷ்ணா. பாய்.